மாயா பொன்னம்பலம், ம் எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
சரி, கவர்மெண்ட் மாப்பிள்ளை பார்க்க சொன்னேன், பார்த்துட்டியாயா?
ஆ, பார்த்துட்டேன் சார்.
ம் எங்கே வேலை செய்கிறாரு?
புழல் சைடில் வேலை பார்த்துட்டு சார்.
என்னது புழல் ஜெயிலையா?
ஆமாம் சார்.
புழல் ஜெயிலில் என்னையா வேலை செய்கிறாரு?
கவர்மெண்ட்டு மேலே தானே சார். நீங்கள் கவர்மெண்ட்டு மாப்பிள்ளை தான் கே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
அப்படியா?
ஆமாம்.
அதுவும் கவர்மெண்ட் வேலை தான். ஜெயில். நான் பொன்னம்பலம், ம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார், சொல்லுங்கள். நல்லா இருக்கேன் சார்.
ம் என்னைக்கு கவர்மெண்ட் மாப்பிள்ளை கேட்டேன், கூட்டு வரீங்களா?
ஆ, கூப்பிட்டு வரேன் சார்.
ம் மாப்பிள்ளை என்ன வேலை செய்கிறாரு?
மாப்பிள்ளை பார்த்துருக்கேன். புழல் சைடில் வேலை பார்த்துட்டு இருக்கேன் சார்.
என்னது புழல் ஜெயிலையா?
ஆமாம் சார்.
என்ன பொன்னம்பலம், புழல் ஜெயிலு புழல் ஜெயிலில் என்ன வேலை செய்கிறாரு?
புழல் சைடில் வார்டனாக இருக்கேன் சார்.
புழல் ஜெயிலில் ஜெயில் வார்டனா இருக்காரா?
ஆமாம் சார்.
சரி சரி. ம் அதுவும் கவர்மெண்ட் வேலை தான். சரி, அப்போ நான் சொல்கிறேன், நீ பொண்ணை வந்து மாப்பிள்ளை கூட்டிகிட்டு வா வீட்டுக்கு.
சரிங்க சார்.
ம் சரி,
சரிங்க சார். சரி, பொண்ணுக்கு எத்தனை பவுன் போடுறீங்க, மாப்பிள்ளைக்கு எத்தனை பவுன் சார் போடுறீங்க?
நல்லா கரெக்டாக கேட்டு. பொண்ணுக்கு வந்து ஒரு இருபது சவரம் பண்ணோம்னா, மாப்பிள்ளைக்கு வந்து கழுத்தில் ஒரு மூணு பவுன் செயினும், கையில் ஒரு ரெண்டு பவுன் மோதிரமும், மொத்தம் இருபத்தஞ்சி பவுன் எப்படியாவது போடுறோம் பொன்னம்பலம்.
சரிங்க சார். ம் ம் சரிங்க சார்.
ம்
சரி, இருபத்தஞ்சி பவுன் போடுறீங்க.
ம்
நமக்கு கமிஷன் எவ்வளோ சார் கொடுக்குறீங்க?
என்ன பொன்னம்பலம், எடுத்ததும் கமிஷன் கேட்குற, நீ தான் சொல்கிற, எவ்வளோ சொல்லு பார்க்கலாம்.
ஏன்னா ஜிஎஸ்டி வரிலாம் கட்டணும்.
ஆ
இங்கே வந்து ஒரு இப்போ பதினெட்டு ஜிஎஸ்டி வரி வருது.
இல்லை வெற்றி, நேற்று இந்த பொன்னம்பலம் கவர்மெண்ட் மாப்பிள்ளை கூட்டு வந்தார்ல, அவன் ம- வழுக்கு மண்டையும் அவனையும் பார்த்தா பத்து வருஷம் உள்ளேருந்து வந்த மாதிரி இருக்கான்டா.
ம் ஆ ஆ ம்
வாப்பா ஒரே பிரச்சனை, உங்கள் அக்கா அவனை பிடிக்கலங்குது, வேற பொண்ணு தான்டா பார்க்கணும்.
ம் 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 அங்கிள், அவர் ஏதோ ம் ஆ ஆ
ம் என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலடா. ஆ ரமேஷே, நேற்று நம்ம பொன்னம்பலம் கவர்மெண்ட் மாப்பிள்ளை கூட்டு வந்தாருல்ல, அவனை பார்த்தா கவர்மெண்ட் மாப்பிள்ளை மாதிரி தெரியலடா.
ம் ம் ம்
அவன் முடியும் வழுக்கு மண்டையும் பத்து வருஷம் உள்ளேருந்து வெளியே வந்த மாதிரி இருக்கடா.
அங்கிள், அவர் ஏதோ என்கிட்ட கவர்மெண்ட் வேலை செய்யறேன்னாரு.
நீ வேற, அவனை பார்த்தா பத்து வருஷம் புள்ள இருந்து உள்ள இருந்து வெளியே வந்த மாதிரி தெரியுதுடா. ஆ அக்காவுக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்க்கணுமேடா. ம் யாராவது
இந்த வந்துட்டேன்.
யாரு யாரா இவரு? ம் ஆ, யாரா இவரு? அங்கிள், மாப்பிள்ளை எப்போ வருவாரு?
மாப்பிள்ளை வருவாரா? வரேன், நான் தான் வெயிட்டிங்ல இருக்கிறேன். வருவாரா பார்க்கலாம்.
பாக்கலாம். ம்.
மாமா வணக்கம்.
இது மாமா வணக்கம். யாருங்க நீங்க?
ஒருத்தர் பொன்னம்பலம் அனுப்பிச்சு விட்டாருங்க.
புரோக்கர் பொன்னம்பலம் அனுப்பிச்சாரா?
ஆமா,
நீங்க நீங்க
அதான் மாப்பிள்ள.
நீங்க தான் மாப்பிள்ளையா?
ஆமா,
ஆ ஆமா, நீங்க எங்க வேலை பார்க்குறீங்க?
புழல்ல
புழல் ஜெயில வார்டன்னு சொன்னீங்க, அவரா?
ஜெயில கிடையாதுங்க.
Uncle uncle
ஆ ஆ
jail பக்கத்துல ஒரு
அங்கிள், சீட்டு இந்த பால்கோவா, காஃபி அதெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரட்டுமா?
ஆ ம் ஆ ம் கொஞ்சம் இருடா, அவசரப்படாத. மாப்பிள்ளை பார்த்துட்டு நான் சொல்கிறேன், அவசரப்படாத, புரியுதா? ம். சொல்லுங்க தம்பி.
வந்து மாமா, புழல் சிறையா இருக்குல்ல, அது பக்கத்துல ஒரு லேடிஸ் ஹாஸ்டல் இருக்குல்ல, அந்த லேடிஸ் ஹாஸ்டல்ல வார்டனா இருக்கு.
ம் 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 அப்போ புழல் ஜெயில வார்டன் கிடையாது, லேடிஸ் ஹாஸ்டல்ல வார்டனா இருக்கிறீங்க.
இல்ல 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 ஆமா.
அதுவும் கவர்மெண்ட் ஹாஸ்டலா?
இல்ல இல்ல, புள்ளைகள்லாம் தங்கிட்டு கம்பெனிக்கு வேலைக்கு போகும்ல, கம்பெனி, சூப்பர் மார்க்கெட்டு, கடைகள், துணி கடைகளுக்கு, அந்த ஹாஸ்டல்ல வார்டனா இருக்கான்.
ஆ ஆ ஆ ம் என்ன ஒரே குழப்பம் இருக்கு. நான் கவர்மெண்ட் மாப்பிள்ளை தானே வேணும்னு சொன்னேன், இந்த புரோக்கர் பொண்ணாமக்கிட்ட சொன்னேன், நீ என்னம்மாங்கிற. ஆ ஆ தம்பி கொஞ்சம் டவுன் பண்ணுங்க, நல்லா டவுன் பண்ணுங்க.
இல்ல மாமா,
ஆமா, உனக்கு உண்மையிலே என்ன விஷயம் ஐயா?
இருபத்தொன்பது வயசுங்க.
எத்தனை வருஷத்துக்கு முன்ன?
இந்த வருஷம் தான் மாமா.
உண்மையை சொல்லு, இது ஒன்னாவது கல்யாணமா இல்லை ரெண்டு மூணாவது கல்யாணமா? எனக்கு தெரிஞ்சாகணும்.
அம்மா ஒன்னாவது கல்யாணம் தான் எனக்கு.
ம் சரி, நீங்க கிளம்புங்க, நான் புரோக்கர் பொண்ணை மடத்துட்டு எதுன்னு சொல்லி அனுப்புறேன்.
இல்ல மாமா, பொண்ணை வர சொல்லுங்க, பார்த்துட்டு போயிடுறேன்.
ஆ ஆ எது என் பொண்ணையா?
ஆமா
டேய், அவ வந்து இந்த குளத்துல பார்த்தேன்னு வச்சுக்க, அவ தற்கொலையே பண்ணிக்குவா. ஏற்கனவே அவ குழப்பத்துல இருக்கிறா. ஒரு ஒருத்தனால ஒரு கொலைக்கு நீ காரணமாயிடாது. தயவு செய்து ஒழுங்கு மரியாதை எந்திரிச்சு போயிடு. நான் புரோக்கர் பொண்ணை சொல்லிக்கிறேன், கிளம்பு.
ஆமா,
ம்
வீட்டுக்கு வந்த மரியா மாமா.
ஏய் ரமேஷே, நேற்று வந்த மாப்பிள்ளை நம்ம பொன்னம்பலம் கூட்டு வந்தாருல்ல, அவனை பார்த்தா புழல் ஜெயில வேலை செய்யற மாதிரி தெரியலடா, புழல் உள்ள இருந்து வெளியே வந்த மாதிரி தெரியுது.
ஆ ம் ம் அங்கிள், என்கிட்ட ஏதோ கவர்மெண்ட்ல வேலை செய்யறேன்னாரு.
ம் ம் அப்படிதான் பொன்னம்பலம் சொன்னாரு. ஆனா அவன் அவன் மண்டையும் அவன் பார்வையும் பார்த்தா புழல் உள்ள இருந்து பத்து வருஷம் வெளியே வந்த மாதிரி இருக்குதுடா.
இந்த வந்துட்டேன்.
சரி சரி.
யாருங்க நீங்க?
மா நான் தான் மாமா. பேர் வந்து மாணிக்கம். என்னை சுருக்கமா வந்து
ரமேஷே, நேற்று நம்ம பொன்னம்பலம் ஒரு மாப்பிள்ளை கூட்டு வந்தாங்களே, அவனை பார்த்தா கவர்மெண்ட் வேலை செய்யற மாதிரி தெரிகிறான்.
ஆ ம் ம் அந்த மாதிரிலாம் தெரியல, எதையோ ஜெயில இருந்து டைம் ஸ்டேஷன் வந்த மாதிரி இருக்கு.
அவன் அவன் வழுக்கு மண்டையும் அவன் மூஞ்சியும் பார்த்தா புழல இருந்து பத்து வருஷம் உள்ள இருந்து வெளியே வந்த மாதிரி தெரியுதேடா. ம்
இந்த வந்துட்டேன்.
யாருங்க நீங்க?
என் பேரு மாமா மாமான்னு சுருக்கமா மாமான்னு கூப்பிடுவாங்க.
ஏ வெற்றி, ஏ ரமேஷ், நேற்று நம்ம பொன்னம்பலன் ஒரு மாப்பிள்ளையை கூட்டு வந்தான்ல, அவனை பார்த்தா கவர்மெண்ட் வேலை செய்கிற மாதிரி தெரியுது.
ஆ என்னங்க அங்கிள்? ம் ம் அந்த மலையில ஜெயில இருந்து அடுத்தவங்க சரிண்ணே, சின்ன வந்த மாதிரி இருக்கு.
ஆ அப்படி இல்லடா, அவன் பத்து வருஷம் உள்ள இருந்து வந்த மாதிரி இருக்குது. அவன் வழுக்கு மண்டையும் அவன் மூஞ்சியும் பார்த்தா உள்ள இருந்து வெளியே வந்த மாதிரி இருக்குது.
ஆ?
இந்த வந்துட்டேன்.
யாருங்க நீங்க?
என் பேரு மா மா மாணிக்கம். என்னை சுருக்கமா ஆஹ்,
அங்கிள், மாப்பிள்ளை எப்போ வருவாரு?
ம் மாப்பிள்ளை வர நேரம் நேரம் தான், கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
சார் வணக்கம்.
வணக்கம். யாருங்க நீங்க?
நான் தான் மாப்பிள்ளை.
நீங்க தான் மாப்பிள்ளையா?
ஆமா, புரோக்கர் பொன்னம்பலம் அனுப்பிச்சு விட்டாரு.
அடடே, புரோக்கர் பொண்ணாமல் நினைச்ச மாப்பிள்ளையா? ஆமா, நீங்க கவர்மெண்ட் வேலை தானே செய்றீங்க?
ஆமா.
மாமா மாமா மாமா
ஏய்
மாமா மாமா குச்சி இருக்கத்தான் செய்யுது. மாமா மாமா.
ஏ யார் நீ? ஏ உனக்கு என்ன வேணும்? நேரத்துக்கு இந்த தூக்கம் நிம்மதியாக டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க. என்ன வேணும் உனக்கு?
மாமா, உன் பொண்ணை லைலாவை காட்டுறேன் லைலாவை காட்டுறேன்னு சொல்ற.
சார் வணக்கம்.
லைலாவை எப்ப மாமா?
அங்கிள், மாப்பிள்ளை எப்போ வருவாரு?
மாப்பிள்ளை வருவார்ரா, வர நேரம் தான் வெயிட்டிங்ல இருக்கிறேன், வருவார் பார்க்கலாம். ஆ ம்.
Okay uncle.
Sir வணக்கம்.
வணக்கம். யாருப்பா நீ?
நான் தான் மாப்பிள்ளை.